அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை திருக்குறளோட பதிவு தான். என்ன அப்படின்னா, ஒரு ராஜா, ஒரு பிரபலமான ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாக்கு ஒரு மகன் இருந்தார். அந்த மகன் வந்து எதுலையுமே சேரா சேர்த்தி, அன்புலையும் சரி, எதுலையுமே வீரத்துலையும் சரி, சரி வீரமா இல்லையா, சரி நற்பண்புகள்ல அறம் செய்யறதுலையாவது சிறந்தவனா இருப்பானா அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அதுலயும் இல்லை. அந்த ராஜா இருந்ததுக்கு அப்படியே நேர்மாறா வந்து ராஜாவுடைய மகன் இருந்தான். இதை பார்த்த உடனே அந்த ராஜாவுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, என்னடா அது அப்படின்னு. ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு தந்தையா இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு ராஜாவா இருந்தாலும், தன் மகன் எப்படி இருக்கானோ அதுலதான் வந்து ஒருத்தருடைய சிறப்பே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி அப்பத்து அவங்களுடைய சிறப்பை பார்த்த உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, ராஜா அவருடைய மகனுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம பல்வேறு ஞானிகள் எல்லாம் கூப்பிட்டு நீங்க எங்களுக்கு பண்ணுங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்படி வந்து ஒரு 3 ஞானிகள் வந்து அவருடைய வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து வாசல்ல நிக்கிறாங்க. வாசல்ல நின்னுட்டு முதல் ஞானியை காட்டி, இவர் உங்க வீட்டுக்குள்ள வந்தா உங்கள் மகனுக்கு அறம் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாவது ஞானியை கட்டி, இவர் உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க மகன்கிட்ட இருந்தாருன்னா உங்க மகனுக்கு அன்பு பெருகும். இன்னொரு மூணாவதா உள்ளவர் வந்து, நான் உங்க வீட்டுக்குள்ள வந்தேன்னா இந்த வீரம் பெருகும் அப்படின்னா சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா நீங்க எங்க 3 பேரையும் நீங்க உள்ள வர முடியும் சொல்ல முடியாது, ஏன்னா ஒருத்தர் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜாக்கு தெரியும் அன்பு அப்படின்றது அறத்தோட சேர்ந்தது, அதனால அன்பு செய்யறவங்களை கூப்பிட்டாலே அறம் வந்துரும். ஆனா வீரத்துக்கும் அன்புக்கும் சம்பந்தமே கிடையாது. எப்படி வீரம்? ஆனா 3 பேரை நம்ம கூட அனுப்பணும். சரி பரவாயில்ல, வீரம் போனா போட்டும், அன்பும் அறமும் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா அன்பை உள்ள கூப்பிடுறாரு. பார்த்தா அறமும் உள்ள வராங்க, வீரமும் உள்ள வர்றாரு. உடனே வந்து இதுக்கு வந்து என்னப்பா சொல்றதுன்னே தெரியல ராஜாவுக்கு. ராஜா கேக்குறாரு, என்னப்பா எனக்கு தெரியும் அன்புக்கும் அறத்துக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கு, ரொம்ப பந்தம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அன்பை கூப்பிட்டு அறமும் கூட வந்துருச்சு. எனக்கு வீரம் வந்ததுக்கும் அன்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு நம்முடைய ராஜா. அப்போ வந்து அந்த ஞானி சொல்றாரு, நீ என்ன வீரத்தை மட்டும் கூப்பிட்டு இருந்தன்னா யாரும் வந்திருக்க மாட்டாங்க, அறமும் என் கூட வந்திருக்கும், ஆனா வீரத்தை கூப்பிட்டு இருந்தா அன்பு வந்திருக்காது. அதே மாதிரி நீ வந்து அறத்தை கூப்பிட்டு இருந்தா நான் வீரம் வந்திருப்பேன், ஆனா அன்பு வந்திருக்காது. ஆனா அன்பை கூப்பிட்டதுனால நாங்க 3 பேரும் வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? திருவள்ளுவர் அந்த காலத்திலே ஒரு திருக்குறள் சொன்னாரு, அறத்திற்கு மட்டும் அன்பு சார்பு என்பறியார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு. இந்த திருக்குறளை படிச்ச உடனே மரம்னா என்ன, நம்முடைய இந்த எல்லாத்துக்கும் துணை இருக்கும் அன்பு, அதே மாதிரி நம்முடைய மரத்துக்கு கூட அன்பு துணை இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா மரம் அப்படின்னு 2 வார்த்தை இருக்கு தமிழ்ல. தமிழுடைய சிறப்பே அதுதான். அந்த மரம் அப்படின்னா வீரம்னு சொல்லுவாங்க. மரம் அப்படின்னா மரம், இந்த மரம், மரம் அப்படின்னா அதாவது வல்லினரா வந்தா அதுக்கு பேர் வீரம்னு அர்த்தமா. அந்த வீரத்துக்கும் கூட அன்புதான் துணை நிற்கும், அன்பு எல்லையற்றது, அன்புதான் எல்லாத்துக்கும் துணை நிற்கும் அப்படின்றத திருவள்ளுவர் அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு.
இது உங்களுக்கு தெரியலையா ராஜா அப்படின்னு சொல்லி அந்த ஞானி வந்து அந்த ராஜா கிட்ட கேட்டார். அப்ப அந்த ராஜா சொன்னாராம், இந்த திருக்குறளின் இந்த ஒரு ஆழமான அர்த்தத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே வீரமா இருந்தாலும் சரி, அன்பு இருந்தா எல்லா குணங்களும் வந்துடும். அதனால இனிமே நான் என் பையனை அன்பு மட்டும் சொல்லி கொடுத்தாலே போதும் போல, அறமும் வீரமும் சேர்ந்தே வரும்ன்றதை எனக்கு புரிஞ்சு வச்சுட்டீங்க, மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொன்னார். அதனால தாங்க சொல்றேன், அன்பு இருந்தா போதுங்க, உலகத்தையே நம்ம ஆண்டரலாம். அதனால அன்போடு இருங்க, வாழ்க்கையில சந்தோஷமா வாழுங்க என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நானும் குதிசி திருவிராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்றிருக்கேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.